அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தளத்திலிருந்து Karthi Hayan. இன்றைக்கு நாங்கள் பேச இருக்க விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த முறை 2024ஆம் ஆண்டு உயர்தர பரீட்சைக்கு தோற்றி 3 பாடங்களில் சித்தியடைந்த மாணவர்கள் முதற் படிவம், உங்களோட பல்கலைக்கழக தெரிவுக்கான முதற் படிவத்தை பூர்த்தி செய்து அனுப்பியிருந்தீங்க. இப்ப நீங்கள் ஏற்கனவே விண்ணப்பிச்ச கோர்ஸ் ஆர்டர், அதாவது கற்கை நெறி ஒழுங்குல உங்களுக்கு ஒரு திருப்திகரம் இல்லை என்றால் நீங்க அந்த கற்கை நெறி ஒழுங்கை மாத்துறதுக்கான அனுமதி இப்ப பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவால் வழங்கப்பட்டிருக்கு. எதிர்வரும் ஜூன் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் நீங்க உங்களோட கற்கை நெறி ஒழுங்கை மாற்ற முடியும். இதுல நீங்க தெளிவா ரெண்டு விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும். மீண்டும் நீங்க 1st Form போட முடியாது. அதாவது இதுக்கு முதல் 30ஆம் தேதிக்கு முதல் 1st Form போடாத யாரும் திரும்ப 1st Form போட முடியாது. ஆனால் ஏற்கனவே 1st Form போட்டு உங்களோட கோர்ஸ் ஆர்டர் எல்லாம் சப்மிட் பண்ணி நீங்கள் யூஜிசிக்கு உங்களோட அப்ளிகேஷன் அனுப்பி இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்க உங்களோட கோர்ஸ் ஆர்டரை மட்டும் சேஞ்ச் பண்ணி கொள்ளலாம். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது, யூஜிசி வெப்சைட்ல போனீங்கன்னு சொன்னா இதுக்குரிய லிங்க் இருக்குது. அதுல போயிட்டு நீங்க ஏற்கனவே கொடுத்த இமெயில் அட்ரஸ், பாஸ்வேர்டை கொடுத்து லாகின் பண்ணிட்டு உங்களோட கோர்ஸ் ஆர்டரை நீங்க மாற்றிக்கொள்ளலாம். இப்ப உங்களுக்கு ஏற்கனவே போட்ட கோர்ஸ் ஆர்டர்ல ஏதாவது கோர்சஸ் மாறி போட்டிருந்தா, திருப்திகரம் இல்லை, அல்லது ஒரு சில கோர்சஸ் நீங்க மிஸ் பண்ணியிருந்தா, இப்ப நீங்க கணக்கு பிள்ளைகள் என்ன செய்யிருப்பீங்க, சில இடங்கள்ல போய் போட்டிருப்பீங்க, சில ஆசிரியர்களும் சரி சில தனியார் நிறுவனங்களும் சரி பிளவிட்டிருப்பினம். அதாவது இப்ப உதாரணத்துக்கு 1-2 கோர்ஸ் மட்டும் செலக்ட் பண்ணி விடுற, இவங்களோட சட் ஸ்கோருக்கு இதுதான் கிடைக்கும்னு அந்த கோர்சஸை மட்டும் போடுறது, அப்படியான நடைமுறைகள் நடந்திருக்கும். அது ஒரு தவறான நடைமுறைகள். அப்படி இல்லாம நீங்க உங்களுக்கு எவ்வளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவ்வளவு கோர்சஸையும் போடலாம். அந்த அடிப்படையில நீங்க இந்த கோர்ஸ் ஆர்டரை மாத்த விரும்பினா இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். இதுக்கு இப்ப நீங்க அதை ஃபில் பண்ணி ஆன்லைன்ல சப்மிட் பண்ண பிறகு உங்களுக்கு ஒரு காப்பி வரும். அதுல நீங்க மட்டும் சைன் பண்ணிட்டு ஆல்ரெடி நீங்க அனுப்பின மாதிரியான ப்ரொசீஜர்ல அனுப்பினீங்கன்னா ஓகே. இந்த நடைமுறையை பயன்படுத்தி கொள்ளுங்க. ஏன்னு சொன்னா இந்த 13ஆம் தேதிக்கு பிறகு நீங்க கோர்ஸ் ஆர்டரை என்ன காரணத்துக்காக மாற்ற முடியாது. அதனால இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்த விரும்புகிறார்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.